Hello everyone, welcome to my YouTube channel. நான் திவ்யா. இன்றைக்கி வந்து நம்ம நவம்பர் மந்த்துக்கான ரீடிங் ரேப்பப் தான் பார்க்க போகிறோம். நவம்பரில் நான் ஒரு 5 புக்ஸ் வாசிச்சிருந்தேன். அது என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். நவம்பரில் பார்த்தோம்னா ஒரு ஃபஸ்ட்டு ஹாஃப் மட்டும்தான் நான் வாசித்தேன். செகண்ட் ஹாஃப் பெருசாக வாசிக்க முடியல. நிறைய புக்ஸ் எடுத்தேன், எடுத்து அப்படி அப்படியே க்ளோஸ் பண்ணி டிஎன்எஃப் பண்ணியாச்சு. டிசம்பரும் அதே மாதிரி தான். இன்றைக்கி வந்து 10 நாள் ஆயிடுச்சு. டிசம்பர்லேயும் நான் ஒரு புக் கூட வாசிக்கலை. ஓகே, கைண்ட் ஆஃப் ஸ்லம்ப்பு. இந்த மந்த்து கண்டிப்பாக ரீடிங் ரேப்பப் வர்றதும் கஷ்டம்னு நினைக்கிறேன். சரி, நவம்பரில் 5 புக் வாசித்தேன். அது என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கரையான். இந்த புக்கு வந்து இப்போ இந்த வருஷம் வாசித்ததுலேயே டாப் ஃபேவரட்டில் இந்த புக்குமே இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுவேன். இது எழுதினவங்க வந்து சி சேன் முகோபாத்தியாய அப்படிங்கிறது வங்க மொழியில் எழுதின புத்தகம். இந்த எழுத்தாளருடைய முதல் புத்தகம். வங்கத்திலேயே வந்து முதன்மையான எழுத்தாளர்களில் இவரையுமே ஒருத்தர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழில் மொழிபெயர்த்தது வந்து சு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். நிறைய நூலை வந்து வங்கத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த பெருமை வந்து இந்த எழுத்தாளருக்கு உண்டு, கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு. இவர் சாகித்ய அகாடமியோடைய மொழிபெயர்ப்புக்கான பரிசு கூட வாங்கியிருக்காங்க. இது வந்து வெளியிட்டது வந்து நேஷ்னல் புக் ட்ரஸ்ட்டு. இது வந்து எப்படி அமையும் அப்படின்னா, அதாவது இந்த கரண்ட் ஜென்ரேஷன் யூத்து எல்லாருக்குமே வந்து நிறைய அதிருப்தி, நிராசை அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அதே போல் தான் இந்த புத்தகத்தில் ஷியாம்னு ஒரு கதாபாத்திரம் இருக்கும். அவனுக்கும் அவனுடைய லைஃப் அப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்து ஒரு பெருநகரத்தில் வாழ்கிறான். அப்படி வாழும்போது அவன் ஒரு வேலையில் இருக்கான். ஒரு நல்ல கம்பெனியில் வேலையில் இருக்கான். அவனுடைய மேலதிகாரி வந்து திட்டிட்டாங்க. எப்போவுமே அவர் வந்து ஏதோ ஒன்று குறை சொல்லிகிட்டே இருப்பார் யாரோ ஒருத்தரை. ஒரு நாள் வந்து ஷியாமை வந்து குறை சொல்லிட்டாரு, திட்டிட்டார். அது வந்து ஒரு ரொம்ப பர்சனலாக எடுத்துட்டு வேலையை விட்டு நின்றுட்டான். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் என்னென்னலாம் கஷ்டப்படுறான் அப்படிங்கிறத வந்து அவ்வளோ அழகாக அந்த, அதாவது ஒரு பர்டிகுலர் அந்த இளைஞனோட மன ஓட்டத்தோட நுட்பத்தையும் அந்த அவனுடைய வாழ்க்கை அனுபவத்தையும் நேரடியாக புட்டு புட்டு வைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எழுத்தாளர் வந்து சூப்பராக எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது ஒரு சில நேரம் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருப்பான். நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே சொல்லுவான். அப்போ வந்து என்ன நினப்பாங்கன்னா, மற்றவங்களாம் சந்தோஷப்படுவாங்கள்ல, நான் கஷ்டமாக இருக்கேன் அப்படின்னு இருக்கும்போது மற்றவங்க சந்தோஷப்படுவாங்கன்னே போய் எல்லாத்துக்கிட்டையும் நான் கஷ்டமாக இருக்கேன் கஷ்டமாக இருக்கேன்னு வந்து அவன் சொல்லிகிட்டே இருப்பான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவனுக்கே சிரிப்பு வரும், நான் ஏன் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ சூப்பராக வந்து எழுத்தாளர் வந்து கையாண்டிருக்காரு.
என்னுடைய one of my top favourite இந்த வருஷம் படித்தது அப்படின்னு சொல்லுவேன். நிறைய விஷயங்கள் இருக்குது. படிக்க படிக்க நமக்கே வந்து பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துப்போம், ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நமக்கே வந்து ஒரு சில நேரத்தில் நம்ம ஏதாவது பண்ணுவோம், ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தெரியாது. அந்த மாதிரி தான் இவனுக்குமே இருக்கும். அவனுக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு வந்து அவங்க வீட்டுக்கு வருவாங்க. வரும்போது கூட அவன் வந்து ஏன் அந்த பொண்ணுக்கிட்ட விளையாடுவான், துரத்தி துரத்தி பிடிக்க சொல்லி. அந்த பொண்ணுக்கே ஒரு சில நேரம் கடுப்பாயிரும். அந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் முதல்ல வேலைக்கு போயிட்டுருப்பான். இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாது. சரின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி ஒளியை வந்து காமிச்சு விளாண்டுருப்பான். மரத்து மேலே ஏதாவது பறவைகள் எது எல்லாத்து மேலேயும் வந்து காமிச்சு விளாண்டுருப்பான். அப்போ வந்து மோட்டார் சைக்கிளில் வந்து ஒருத்தர் வருவார், மோட்டார் சைக்கிளில். அவர் மேலே வந்து அடிப்பான். அடிக்கும்போது அவர் வந்து ஸ்லிப்பாகி விழுந்துருவார். இந்த மாதிரி விழுந்ததுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னு தெரியாது. அப்போ இவன் வந்து மறைஞ்சிக்குவான், அவங்க பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்கப்புறம். அப்புறம் ஏதாவது நியூஸ் பேப்பர்லாம் பார்ப்பான், யாராவது மோட்டார் சைக்கிள் ஆக்சிடெண்ட் ஆகி அவங்க இறந்துட்டாங்களா, எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வருஷக்கணக்கு அது வந்து செக் பண்ணிகிட்டே இருப்பான். இந்த மாதிரி அவனுடைய மன ஓட்டத்தை அந்த அந்த நுவான்சஸ் இருக்குல்ல, அதெல்லாம் அழகாக அந்த உளவியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சூப்பராக எழுத்தாளர் வந்து சொல்லியிருப்பார். வாசிக்க வேண்டிய புத்தகத்தில் இதுவுமே ஒன்று. என்னுடைய டாப் ஃபேவரட்டில் இந்த புக்கும் கண்டிப்பாக இருக்கும். நான் செகண்டாக வாசித்தது வாண்டு மாமா 100 அப்படிங்கிற ஒரு புத்தகம். இது வந்து கிங் விஸ்வா அவர்கள் வந்து எழுதுனது. இது வந்து வாண்டு மாமா கேட்டகரியில் நான் வாசிப்பை நேசிப்போம் குரூப்காக வந்து இந்த புத்தகம் வாசித்தேன். வாண்டு மாமா அவர்கள் பற்றி சொல்லணும் அப்படின்னா, சிறுவர்களுக்காக எழுதிய எழுத்தாளர்களில் மிக முக்கியமானவர் அப்படிங்கிற மாதிரி வாண்டு மாமா அவர்களை சொல்லலாம். இந்த புத்தகத்தில் வந்து அவருடைய கல்வி, பள்ளி பருவம், அப்புறம் தொழில் சார்ந்த விஷயங்கள், அந்த எழுத்து பணி, அந்த வாழ்க்கை, அதை பற்றி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்களுடைய குடும்பத்தை பற்றி சில தகவல்கள் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. வாண்டு மாமா அவர்களுடைய எழுத்து வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், வசீகரம் நிறைந்த மாதிரி இருக்கும், நம்மளை சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சில சின்ன வயசுலலாம் படிச்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் வாண்டு மாமா வந்து ஃபஸ்ட்டு ஆனந்த விகடனில் வந்து மாலி ஒருத்தங்கக்கிட்ட போய் ஓவியராக போகணுன்னு தான் போவார். அங்கே வந்து அவர் சொல்லியிருப்பார், ஓவியம் வந்து உனக்கு ரொம்ப பிடிச்சா கூட அது வந்து உனக்கான களம் கிடையாது. சிறுவர்களுக்குன்னு எழுதுகிற மக்கள் எழுத்தாளர்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அதுக்கான அறிவை வந்து வளர்த்திட்டு நீ அதில் போனீன்னா உன்னோட லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாலி அவர்கள் சொன்னதுனால தான் வந்து உடனே அவர் அதை பற்றி யோசிச்சிருக்க மாட்டார். சில வருடங்களுக்கு அப்புறம் வந்து அவருக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் இந்த ஒர்க்கெல்லாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து முதலையெல்லாம் ஃபஸ்ட்டு இனிஷியல் டேஸில் இங்கிலீஷில் தான் வந்து நிறையா புக்ஸ் இருக்கும். போட்டித் தேர்வுகள் சம்மந்தமாக நிறையா புக்ஸ் இங்கிலீஷில் இருக்கும். தமிழில் ரொம்ப கம்மியான புத்தகங்கள் தான் இருக்கும். அது எல்லாமே வந்து அந்த அறிவியல் சார்ந்த புத்தகங்களை எல்லாமே நிறைய தமிழுக்கு கொண்டு வந்தது பெருமையுமே இவருக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் உலக இலக்கியங்கள், இதிகாசம், கிளாசிக் நாவல்கள் இது எல்லாமே வந்து கிராஃபிக்ஸ் மூலியமாக கொண்டு வந்த பெருமை வந்து கண்டிப்பாக வாண்டு மாமா அவர்களுக்கு வந்து உண்டு. இவர் வந்து என்னென்ன பேரில் எழுதினார் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கௌஷிகன் அப்படிங்கிற பேரில் எழுதினார் வாண்டு மாமா, இது நமக்கு எப்படி தெரியும். கிட்டு VK மூர்த்தி, வாண்டு VKM Santhamurthy அவர்களுடைய மனைவி பேர். இந்த பேர்களில் எல்லாமே வந்து எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இவரை வந்து சிறுவர் இலக்கியத்தின் சிற்பி அப்படிங்கிற மாதிரியுமே வந்து சொல்கிறதா கிங் விஸ்வா அவர்கள் வந்து அந்த புத்தகத்தில் மென்ஷன் பண்ணியிருப்பார். இன்னும் நிறையா வாண்டு மாமா அவர்கள் பற்றி தகவல்கள் வந்து அந்த புத்தகத்தில் இருக்குது. நெக்ஸ்ட்டாக நான் வாசித்த புக் வந்து நுண்கலைகள். இது வந்து மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் வந்து எழுதுனது. தமிழகம் வந்து வரலாற்று சிறப்புடையது இல்லையா? அதாவது நம்ம என்னதான் வந்து நம்ம நாகரிகம், தொழில் வளர்ச்சி எல்லாமே வந்தாலும் நம்ம செய்கிற ஒவ்வொரு தொழில்களுமே இவர் வந்து கலைகள் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறதா வந்து சொல்கிறார் எழுத்தாளர். அதாவது நம்ம என்ன தொழில் வளர்ச்சி எல்லாமே இருந்தாலும் நம்மளுடைய பொழுதுபோக்குக்காகவும் மன அமைதிக்காகவுமே வந்து கலைகளைத்தான் வந்து நாடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ நம்ம நுண்கலைகள் அப்படின்னா என்னென்னா, நம்மளுடைய எண்ணங்களாக இருக்கட்டும், சந்தோஷம் தர்ற விஷயங்களாக இருக்கட்டும், உணர்ச்சிகளாக இருக்கட்டும், கற்பனைகளாகட்டும், இது எல்லாமே சேர்ந்த கலை வடிவம் தான் வந்து நுண்கலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அழகு கலைகள் வந்து 5 வகை அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, இந்த மாதிரி ஒரு 5 சொல்கிறாங்க. இசைக்கலை, இன்னொன்று வந்து காவியக்கலை. இந்த 5 வகை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதில் நிறைய கோவில்கள் பற்றி, அந்த மாட கோவில்கள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், விமானம் பற்றியான விஷயங்கள், கோயில் சிற்பங்கள் பற்றியான விஷயங்கள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தகவல்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. நிறைய கோவில்கள் பற்றி சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான வாசிப்பு அனுபவமாக இருந்துச்சு. ஏன்னா இவருடைய எழுத்தில் நான் படிக்கிற முதல் புத்தகம் நல்லா இருந்துச்சு.
அடுத்தது நான் ஃபோர்த்தாக படித்தது ஆகஸ்ட் ஸ்லிப்ட் அவே அப்படிங்கிற ஒரு புக்கு, மகேந்திரவாடா கமேஷ் அப்படிங்கிறவர் எழுதுனது. இது வந்து எதை பற்றி இருக்குன்னா லவ்வு, பெயின், தனிமை, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இப்போ வந்து அருண் ஒருத்தர் எப்படி ஸ்டோரியாக இருக்கும் அப்படின்னா, அருண் ஒருத்தர் இருப்பார். அவரும் அவங்க அப்பாவும் இருப்பாங்க. திருப்பதியில் வந்து அவங்க இருக்காங்க. Agricultural family. இவங்க வந்து அவங்க அப்பா வந்து படிக்கல பெருசாக. ஸோ அவனை படிக்க வைக்கிறாரு. அவனும் 12th வரைக்கும் முடிச்சிட்டான், காலேஜும் முடிச்சிட்டான். முடிச்சுட்டு வந்து லீவில் வந்து அவங்க அப்பா கூட சேர்ந்து வேலை பார்த்துட்ருக்கான். அப்படி பார்த்துட்ருக்கும்போது அவனுக்கு வந்து ஒரு கால்ஃபர் வருது. அவன் செலக்ட் ஆகிட்டான், செலக்டும் ஆகிட்டான். அதுக்கப்புறம் ஒர்க் வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. அவன் வந்து அவங்க அப்பா கூட தான் இருக்கான். அவங்க அம்மா இல்லை, சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அவங்க அப்பா கூட தான் இருக்கான். அங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறான். அவங்க அப்பா விட்டு போகிறதுக்கு அவனுக்கு மனசு இல்லை. பட் ஆனால் அவங்க அப்பாவுக்கு வந்து வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது தான், அவன் வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்னு தான் அவரோட ஆசை. கடைசியில் அவங்க அப்பா வந்து கன்வின்ஸ் பண்ணி அவனை போக வைக்கிறாங்க. அவனும் வந்து தனியாக ஸ்டே பண்ணி ஹைதராபாத்தில் ஒர்க் பண்ணுறான். அங்கே ஃபர்ஸ்ட் டே வந்து இவன் ஜாயின் பண்ணுறான். அங்கே ஒரு பொண்ணு ஜாயின் பண்ணுறாங்க, பிரியா அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரியாவுக்கு வந்து ஃபோட்டோகிராஃபினா ரொம்ப பிடிக்கும். யூரோப்பியன் கண்ட்ரீஸில் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. இவனுக்கு அருணுக்கு வந்து ட்ரெக்கிங்னால் ரொம்ப இஷ்டம். ரெண்டு பேரும் வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃப்யூச்சரில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்லாம் பண்ணுறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் என்னென்ன ஆசைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி லைஃப் கோல்ஸு இதை பற்றி எல்லாமே வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு வந்து ஒரு ஆசை வருது பிரியா மேலே. அதுக்கப்புறம் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது. கடைசியில் என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஸ்டோரி. சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ரீட் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு, எங்கேஜிங்காகவுமே வந்து இந்த ஸ்டோரி இருந்துச்சு. லாஸ்ட்டாக வாசித்த புக்கு வந்து சோளம் என்கின்ற பேத்தி, கி. கண்ணன் அவர்கள் எழுதின புக்கு. இது வந்து அவர் ஒரு 10 வருஷம் தொடர்ந்து எழுதலைனாலும் அப்பப்போ எழுதி கம்ப்ளீட் பண்ண புக் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இதில் வந்து ஒரு 30 அத்தியாயம் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றுலையுமே ஒவ்வொரு தனிச்சிறப்பு அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு அவசியத்தை வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். இது வந்து குன்றுமேடு அப்படிங்கிற சென்னைக்கு அருகே உள்ள ஒரு பகுதியை மையமாக வச்சு தான் அந்த கதை வந்து நகர்ந்துச்சு. இதில் வந்து அந்த அந்த பகுதியில் உள்ள மக்களோட சந்தோஷம், துக்கமாக இருக்கட்டும், சண்டைகள், மோதல்கள், முரண்கள், அதுக்கப்புறம் சமரசம், பாலியல் செயல்பாடுகள், இதெல்லாமே சொல்கிற ஒரு நாவல் தான் வந்து இந்த சோளம் என்கின்ற பேத்தி அப்படிங்கிற ஒரு புத்தகம். மெயின் கேரக்டர் அப்படின்னு பார்த்தோம்னா உதடி கிழவி, அந்த பாட்டி சோளம், இவங்க தான் மெயின் கேரக்டர். ஆனால் இந்த புக்கில் ஒரு 25+ கேரக்டர்ஸ் இருக்காங்க. இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா எல்லா கேரக்டர்ஸ்க்குமே கொடுத்த அந்த இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க.
இதில் வந்து என்னதான் வந்து ஒரே ஜாதியாக சேர்ந்தால் கூட அந்தஸ்து பார்த்து தான் வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ணுற விஷயங்களெல்லாம் அழகாக வந்து கொடுத்துருப்பாங்க. சோளம்ங்கிற பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். அடுத்த வேளை சாப்பிட்றக்கே வந்து கஷ்டப்படுற குடும்பம். அடுப்பு நெருப்பு பற்ற வைக்கணும்னா கூட இன்னொருத்தவங்களோட உதவி இல்லாமல் அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ தண்ணி வேணும்னா கூட இன்னும் பொது கிணறு இருக்குது, அங்கே போய் தண்ணி கொண்டு வரணும். ஆனால் கயிறு இல்லை, யாராச்சும் கொடுத்தா தான் வந்து சேர்ந்து தண்ணி கொண்டு வர முடியும். அந்த மாதிரி ஒரு கஷ்டமான வறுமையில் வாடுற குடும்பம் சோளமும் அவங்களுடைய பாட்டி உதடி கிழவி அப்படின்ட்டு. இப்படி இருக்கும்போது அவளும் அந்த ஊர்லேயே அதிகமாக படித்த ஒருத்தர் இருக்காங்க. அவன் மேலே வந்து ஆசைப்படுறாங்க. கடைசியில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் வந்து இந்த பூனை அந்த ஸ்டோரி வந்து மிச்ச கதை அதை பற்றி தான் இருக்கும். அதை பற்றி மட்டும் இல்லை, இந்த ஊரில் நிறையா மக்கள் பற்றியுமே இருக்கும். இது வந்து கொஞ்சம் மெயின் கேரக்டர்னு நம்ம சொல்லலாம். அங்கே வந்து எல்லாத்தையுமே வந்து புனைப்பெயர்களை சொல்லி தான், புனைப்பெயர் அதாவது பட்டப்பெயரை வச்சு தான் வந்து கூப்பிடுவாங்க. அவங்க உருவத்தை வச்சோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு பார்ட் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கும் இல்லையா, அதை வச்சோ அந்த மாதிரி தான் வந்து மோஸ்ட்டாக சொல்லுவாங்க. அவங்களோட இயற்பெயரே வந்து மறந்து போகிற அளவுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு, என்கேஜிங்காக இருந்துச்சு. எடுத்தால் கையில் எடுத்தால் படித்து முடிச்சிடணும் அப்படின்னு தோணும். இந்த புக் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது கண்டிப்பாக கரையானும் சோளம் என்கின்ற பேத்தியும் வாசிங்க, எல்லாருமே வாசிக்கணும் அப்படின்னு சொல்கிற புக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்னென்ன புக்கெல்லாம் ரீட் பண்ணீங்க அப்படிங்கிறத வந்து எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.